சர்வமேவ சேர்த்தாப்புல பண்ணிடுறோம். அஸ்மின் மன்னார்குடி நாம்னா சபலங்கத க்ஷேத்ரே நிவாசபூதானாம் சர்வேஷாம் பக்த மகாஜனானாம் பூர்வோக்த சங்கல்பித பிரகாரேண வாஜாதி சர்வ சம்பத்பலாவாப்தி சித்தி காரணார்த்தம் ஸ்ரீ சுப்பிரமணிய பாதே பாதாரவிந்தயோः புஷ்பார்ச்சன சுப்பிரமணியாசனாய நமः. ஓம் சாம் சோம் சரவணபவ சுப்பிரமணியமூர்த்தயே நமः. ஓம் சாம் சோம் சரவணபவ சுப்பிரமணியாய நமः. ஓம் சாம் ஹிருதயாய நமः.
ஓம் சாம் ஹிருதயாய சிரசே நம.
ஓம் சூம் சிகாய நமः.
கவச்சாய நம.
ஓம் சூம் நேத்ரேभ्यो நமः.
ஓம் சஹஸ்ராய நம.
ஓம் ஹ்ரீம் வாமாய நமः.
ஓம் ஹ்ரீம் ஜேஷ்டாய நம.
ஓம் ஹ்ரீம் ரௌத்ரே நமः.
ஸ்ரீ காள்யே நம.
ஓம் ஹ்ரீம் கலவிகரண்யே நமः.
பரவிகரண்யே நம.
ஓம் ஹ்ரீம் பலப்பிரமதன்யே நமः.
ஓம் சர்வபூததமன்யே நம.
ஓம் ஹ்ரீம் மனோன்மன்யாக்யா ஓம் ஹ்ரீம் வல்லிநாயக்கி நமः. ஓம் ஹ்ரீம் தேவநாயக்கி நமः. வள்ளிதேவசேனாம்பா சமேதாய
சிவசுப்பிரமணியேஸ்வராய நமோ நம.
நானாவித பரிமளபத்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பியா. ஓம் பூகீபலசமாயுக்தம் நாகவல்லி சலேத்புதம் கற்பூர்ணசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகதாம் நாளிகேர கதலீபல தாம்பூலாதிகம் விசேஷபலவர்காதிகம் யதாவாஹம் நிவேதயாமி. நைவேத்யானந்தரம் ஆதமனேகம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமாதா அபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏவம் வேத யோபாமாயுதனம் வேத ஆயதனவான் பவதி வாயுஸ்வேத ஜகத்ருகः சம்வத்சரோவிருதோ வர்ணைः நித்யாஸ்தேன சராஸ்தவ சுப்பிரமணியோ குண சுப்பிரமணியோ குண சுப்பிரமணியோ. வேதோக்த மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பியா.
சமர்ப்பயாமி.
நம்ம கொடுத்த மொய்ய சுவாமி சுவாமிக்கு மந்திர புஷ்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரூபமா சமர்ப்பணம் பண்ணோம். அடுத்து ஒரு பத்து நிமிஷம் பேசாம இருக்கீங்களா? நான் சொல்லிக்கிறேன். அதாவது சுவாமிக்கு ஷட்வேதினே நமகான்னு பேரு. நாலு வேதம் தானே இருக்கு, ஷட்வேதினே நமகான்னு பேரு. அவருக்கு ஆறு முகம் இருக்கிறதுனால முகத்தை ஆறு ஆறுன்னு சொல்லி பாடுவாருன்னு சொல்லி அருணகிரிநாதரை தனக்காகவே வச்சிருந்தார் சுப்பிரமணிய சுவாமி. அதாவது தனக்கு வேணுங்கிறத எனக்குன்னு ஒரு தேசம், எனக்குன்னு ஒரு ரூபம், எனக்குன்னு ஒரு காரியங்கள், எனக்குன்னு எல்லாமே தனியா பண்ணிட்டதுனாலதான் அவருக்கு சுவாமியோட ஒரு முகம் அதிகம், ஆறு முகம். அப்படி வைக்க முடியாமல் அரை நிமிஷம் என்னால சும்மா இருக்க முடியல, நீ சும்மா தியானம் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிட்டே எப்படின்னு கேட்கிறார் அவரு. உற்ற நக வாழ்வில் வைத்த திரு மாது கர்ப்பம் உடலூரின் இந்த ஜெகமாஜியில கர்ப்பத்துல பிறந்துட்டேன், இனிமேல் இந்த வாழ்க்கை இல்லாமல் எனக்கு அனுகிரகம் பண்ணு, இப்ப இருக்கிற வரைக்கும் உன் பேரை சொல்லிண்டே இருக்கிறதுக்கான அனுகிரகத்தை பண்ணுன்னு பாடுறார். அதாவது இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு சொல்றது எப்படி, இப்ப இருக்கக்கூடிய கர்மங்கிறது எனக்கு இருக்கு, அது முடியிற வரைக்கும் உன் பேரை சொல்லிண்டே இருக்கணும்னாரு. அவர் சிரஞ்சீவியா இருந்துட்டு இன்னி வரைக்கும் சுவாமியோட பேர காலங்கள் எல்லாமே உபச்சாரம் பண்ணி, அதாவது சுவாமியை ஆனந்தப்படுத்தி இதே மாதிரி அனுகிரகம் தொடர்ந்து நமக்கு நடந்துட்டே இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்க போறோம். நம்மளால எவ்வளவு பிரார்த்தனை பண்ணிக்க முடியுமோ, நமக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுக்கிறவர் சுவாமி. ஏன்னா வேண்டத்தக்கது அறிவோய் நீனார் மாணிக்க வாசகர். உடனே சொன்னார், வேகோடி பிரம்மாண்ட ராஜபாதேவ தேவவா சைவாகம பிரியே சைவாகமம் ஆஸ்ராவ்யா.